வணக்கம், என் பேர் Dr. Suchitra. கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, குதிக்கால் வலிக்குதுன்னு. அதாவது கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருந்தா, எழுந்து நடந்தால் குதிக்கால் வலிக்குது, ஒரு அரை மணி நேரம் நடந்தால் சரியாயிடுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து typical symptom of plantar fasciitis. அதாவது பிளான்டார் ஃபேஷியைட்டிஸ் இருக்கவங்களுக்கு இந்த பிரச்சனை வரும். சில பேருக்கு கால்கேனியல் ஸ்பர்ன்னு கூட சொல்லுவாங்க. இதுக்கு நான் சொல்கிற விஷயத்த 3 வாரம் தொடர்ந்து பண்ணுங்க. 3 வாரம் தொடர்ந்து பண்ணிட்டு உங்களுக்கு சரியாகும்னா உங்களுக்கு அல்ட்ராசவுண்ட் இல்லை இன்ஜெக்ஷன் அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் வேண்டியிருக்கும். பட் நான் சொல்கிற 3 விஷயத்த 3 வாரம் தொடர்ந்து பண்ணணும். ஒன்று வந்து இந்த எக்ஸசைஸை 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை பண்ணணும். டெய்லி டைமுக்கு டைமுக்கு வச்சுக்கோங்க. 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை இந்த கால் வந்து நுனி காலில் நிற்கணும். அதாவது ஹீல்ஸை தூக்கணும், குதிக்காலை தூக்கி இப்படி நின்றுட்டு இறக்கணும். ஒரு 2 தடவை சைட்லேயும் பண்ணி காமிக்கிறேன் இப்படி. ஸோ குதிக்காலை தூக்கணும். இந்த மாதிரி இந்த காஃப் மசில் ஸ்ட்ரெச் ஆகுற மாதிரி இப்படி பண்ணி ஒரு 2 தடவை ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பண்ணிட்டே இருக்கணும். இது ரெஸ்ட் கொடுத்தாதான் அந்த மாதிரி வலி வரும். அந்த ஸ்ட்ரெச் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா வலிக்காது. இது இந்த ஒரு எக்ஸசைஸ். இன்னொன்று வந்து ஒரு பக்கெட்டில் சுடு தண்ணி, ஒரு பக்கெட்டில் பச்சை தண்ணி. சுடு தண்ணி 5 நிமிஷம் வைக்கணும். 2 காலையும் சுடு தண்ணிக்குள்ள 5 நிமிஷம் வைக்கணும். இல்லை ஒரு கால் தான் வலிக்குதுன்னா ஒரு கால் வச்சுக்கோங்க. ரொம்ப கொதிக்கிற சூடு இல்லை, மிதமான சூடு. 5 நிமிஷம் சுடு தண்ணியில் வச்சுட்டு திருப்பி அடுத்தது பச்சை தண்ணியில் 5 நிமிஷம் வைக்கணும். அதுக்கப்புறம் திருப்பி சுடு தண்ணியில் 5 நிமிஷம் வைக்கணும். ஸோ ஹாட், கோல்ட், திருப்பி ஹாட், இந்த மாதிரி பண்ணீங்கன்னா ஒரு 15 நிமிஷம். இது எந்த நேரம் வேணால் பண்ணலாம். தினம் ஒரு தடவை அகெயின் 3 வாரத்துக்கு தொடர்ந்து பண்ணுங்க. உங்களால் 5 5 நிமிஷம் வைக்க முடியாதுன்னா ஒரு 3 3 நிமிஷமாவது சுடு தண்ணி, பச்சை தண்ணி, திருப்பி சுடு தண்ணி, 3 3 நிமிஷமாவது பண்ணுங்க. அதுக்கப்புறம் சாஃப்டான செருப்பு போடணும். அதாவது அமுங்குற மாதிரி இருக்கணும் செருப்பு, ஹார்டாக போடக்கூடாது. வீட்லேயும் வந்து சாக்ஸ் மாட்டிக்கணும், இல்லை வீட்டுக்குன்னு ஒரு ஜோடி செருப்பு வச்சுக்கணும், இல்லை எங்கே பார்த்தாலும் திக்கு டவல் போட்டு அது மேலே நடக்கணும். பாத்ரூம் தவிர எங்கே பார்த்தாலும் வெறும் காலே நடக்கக்கூடாது. ஒரு 3 வாரத்துக்கு தான். இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வலி கட்டாயம் குறையும். ஃபுல்லாக சரியாகலாம் டாக்டர் போய் பாருங்கள். அல்ட்ராசவுண்ட் தெரப்பி ஏதாவது தேவைப்படலாம். வணக்கம்.